Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பேசி முடிச்சுட்டாங்க இல்லையா? சீதாவுக்கு எங்க சைட்ல இருந்து பதிமூணு பவுன் நகை போடுறோம் அப்படின்னு வேற அண்ணாமலை சொல்லிட்டாப்ல. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த மீனா நம்ம ஸ்ருதி கிட்ட சொல்றாங்க. ஸ்ருதி வந்து என் பங்குக்கு நான் மூணு பவுன் சீதாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. இதை ரோகிணி அங்க இருந்து கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனியா ஸ்ருதியை கூப்பிட்டு, நான் உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டப்ப என்கிட்ட பணமே இல்லை, எல்லாத்தையும் ஹோட்டல் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப மீனாவுக்கு மட்டும் பாத்தீங்களா, மீனாவோட தங்கச்சிக்கு மூணு பவுன் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இப்ப மட்டும் உங்ககிட்ட எங்க இருந்து பணம் வந்துச்சு அப்படின்னு கேட்க, அது என்னோட இஷ்டம், நீங்க பணம் எதுக்காக கேட்டீங்க? அத்தையோட கோவத்துக்கு நீங்க பணம் கேட்டீங்க, அதுக்கெல்லாம் என்னால பணம் கொடுக்க முடியாது. ஆனா மீனா அப்படியா? மீனா என்கிட்ட கேட்க கூட இல்லை, நானா தானே கொடுக்குறேன், இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு ஸ்ருதி நம்ம ரோகிணியோட மூஞ்சில அடிச்சாப்புல பேசிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்ருதி மாதிரி இருந்துட்டா எல்லாருமே இருந்துட்டா நல்லா தானே இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் upcoming ல என்ன நடக்க போகுதுன்னு.